வணக்கம் மக்களே, ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் நடக்குமா அப்படின்ற சந்தேகம் இருந்த நிலையில அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. 2025 ஆசிய தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்துல நடக்க போகுது அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான அறிவிப்பை ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் மொஹாசின் நக்வி தெரிவிச்சிருக்காரு. அதன்படி 2025 ஆசிய கோப்பை தொடர் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி தொடங்கி அந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இந்த தொடர் T20 ஃபார்மட்ல நடக்க போகுது. 2026ஆம் ஆண்டுல T20 உலக கோப்பை நடைபெற இருக்கிறதுனால இந்த தொடரை T20 ஃபார்மட்ல நடத்த முடிவு செய்யப்பட்டிருக்கு. உலக கோப்பை தொடருக்கு இந்த தொடர் ஒரு முன்னோட்டமா பார்க்கப்படுது. இந்த தொடர்ல நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை, ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், ஹாங்காங், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன் மொத்த 8 அணிகள் பங்கேற்க இருக்காங்க. இந்த தொடரை நடத்தக்கூடிய உரிமை இந்திய கிரிக்கெட் வாரியம் பெற்றிருந்தாலும் இந்த தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்துல நடத்தப்பட இருக்குது. பாகிஸ்தான் அணி பங்கேற்கிறதுனால இந்த தொடர் ஐக்கிய அரபு அமீரகத்துல நடத்தப்படுது. கடந்த ஏப்ரல் மாதத்துல பல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா இந்திய பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரிச்சது. இதன் காரணமா ரெண்டு நாடுகளுடைய உறவு மேலும் பாதிக்கப்பட்டதால ஆசிய கோப்பை தொடர் திட்டமிட்டபடி நடைபெறுமா இல்ல ரத்து செய்யப்படுமா அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு. இந்த நிலையில அனைத்து கேள்விகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு. போட்டியில மொத்தமா 8 அணிகள் பங்கேற்கிறாங்க. அவங்க 2 பிரிவா பிரிக்கப்பட்டிருப்பாங்க. ஏ பிரிவுல நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் அணிகளும், பி பிரிவுல ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், இலங்கை, ஹாங்காங் அணிகளும் இடம்பெறுவாங்க. ஒவ்வொரு அணியும் மற்ற அணிகளோட தலா ஒரு முறை மோதுவாங்க. லீக் சுற்று முடிவுல 2 பிரிவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் சூப்பர் சுற்றுக்கு முன்னேறுவாங்க. இந்திய அணி தன்னோட முதலாவது ஆட்டத்துல செப்டம்பர் 10ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தையும், 14ஆம் தேதி பரம எதிரியான பாகிஸ்தானையும், 19ஆம் தேதி ஓமனையும் சந்திக்கிறாங்க. இப்போ இதுல இந்திய அணியுடைய ஸ்குவாட் அப்படின்னு பார்க்கும்போது அதுல கேப்டனா ஹர்திக் பாண்டியாவை போட்டிருக்காங்க. பாண்டியா நீண்ட நாட்களுக்கு அப்புறமா அணிக்கு திரும்புறாரு. அடுத்து கில், சாம்சன், அபிஷேக் சர்மா, ஸ்கை, ஸ்ரேயாஸ் ஐயர், திலக் வர்மா, ரிங்கு சிங், ஜூரல், அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷித் ராணா, யாஷ் தயால், பிரசித் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங், சிராஜ், குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி இவங்கெல்லாம் தான் ஸ்குவாட்ல இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா லிமிடெட் தான். அதுல ஓபனர்கள்னு பார்த்தோம்னா சாம்சங், அபிஷேக் சர்மா ரைட் லெஃப்ட் காம்பினேஷன்ல வருவாங்க. அடுத்து மூணாவது இடத்துல கில் ஆடுவாரு, நாலாவது இடத்துல ஸ்கை ஆடுவாரு. ஸ்கை ரீசெண்டா T20 தொடருக்கு கேப்டனா இருந்துட்டு வராரு. அஞ்சாவது இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஐயர் இல்ல அப்படின்னா திலக் வர்மா உள்ள வரலாம். 2 பேருக்கும் சான்ஸ் கிடைக்காது, யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஆறாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா ஆடுவாரு. அடுத்து ஏழாவது இடத்துல ஒன்னு ரிங்கு சிங் ஆடலாம், அப்படி இல்ல அப்படின்னா துருவ் ஜுரல் ஆடலாம். இப்போ இதுல பாண்டியாவை பவுலரா கன்சிடர் பண்ணாங்க அப்படின்னா அவர் பவுலிங் போட்டாரு அப்படின்னா கரெக்டா பவுலரை செலக்ட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா 4 இடம் தான் பவுலர்ஸ்க்கு இருக்கு. அதுல ஒரு ஆல்ரவுண்டரை கூட கொண்டு வரலாம். அக்சர் பட்டேல் அப்படி இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தரை கொண்டு வரலாம். இப்படி பண்ணா முழு நேர ஸ்பின்னருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது.
அக்சர் பட்டேல் உள்ள வராரு அப்படின்னா குல்தீப் இல்லனா வருண் சக்கரவர்த்தி யாரோ ஒருத்தர் தான் உள்ள வருவாங்க. அப்போ 8வது இடத்துக்கு அக்சர் பட்டேல் வருவாரு. 9வது இடத்துக்கு குல்தீப் வர அதிகமான வாய்ப்பு இருக்கு. 10வது மற்றும் 11வதுன்னு பார்த்தோம்னா அர்ஷ்தீப் சிங் மற்றும் சிராஜ் இவங்க ரெண்டு பேரும் உள்ள வருவாங்க. இதுதான் இந்திய அணியுடைய பிளேயிங் 11 இருக்கும். நன்றி, வணக்கம்.